சார், Vijay நேற்றுக்கு ஃபுல்லாக இருந்தார்.
சரி, ஆமாம்
நிறைய கூட்டங்கள் எதிர்பார்த்ததை விட அவருக்கு கூட்டம் நிறைய வந்துச்சு. ஆனால் ஒரு கட்டுக்கோப்பு இல்லை, எல்லாமே இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
ஆமாம், பார்த்தேன்.
இப்போ அவர் வந்து மாநாடு ஒரு கூட்டம் எப்படி நடத்தணுங்கிறது அவருக்கு புரியலையா, இல்லை உங்களோட பார்வையில் அது?
இல்லை, அவர் இது நீங்கள் பத்திரிகையாளர் கூட உங்களுக்கே அந்த தெரியும், அந்த உண்மை தெரியும். அவர் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் தமிழ்நாட்டில் சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. நான் பல ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறேன். நான். அவர் பின்னாடி ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு அரசியல் இயக்கமாக அதை மாற்றணும். அந்த ரசிகர் கூட்டத்தை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றுங்கிறது அது பெரிய ரொம்ப கஷ்டம். அது நீங்கள் அது ஒரு கிராம ஒரு கிளைக்கழகம் ஆரம்பித்து ஒரு கிராமப்புறங்களில் கிளைக்கழகம், நீங்கள் நகர்ப்புறங்களில் வட்டக்கழகம், இதெல்லாம் ஆரம்பித்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக ஒரு இது ஆரம்பித்து ஒரு டிசிப்ளினை கொண்டு வந்து பண்ணுறது வந்து அதுக்கு டைம் ஆகும், நேரமாகும். இப்போ அவர் ஒரு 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 மிகப்பெரிய ஒரு நட்சத்திரங்கும் போது ஒரு இடத்துக்கு வராங்கும் போது லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் கூடுவாங்க, பொதுமக்களை வந்து அவர் ஆவலோட பார்ப்பாங்க. ஆனால் அது ஒரு அரசியல் இயக்கமாக அவர் அதை எப்படி மாற்ற போகிறாங்கிற அவர் கையில் தான் இருக்குது. அவர் படித்த இளைஞர். அதே நேரத்தில் என்னென்னா அவருடைய இன்னைக்கு ஒன்றிய அரசு பற்றி அவர் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி நாங்கள் வரவேற்கிறேன். திருச்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. அதில் எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஏன்னா வந்து ஒரு இன்னைக்கு சினிமாவில் மாதிரி டக்குன்னு 2-1.5 மணி நேரத்தில் எல்லாத்தையும் மாற்றிட முடியாது. ஒரு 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 அரசாங்கமாக இருக்கட்டும், ஒரு மாவட்ட ஒரு ஆட்சியமாக இருக்கட்டும், ஒரு இதை எடுத்தீங்கன்னா அது பல மாதங்களாக, பல ஒரு சில வருஷங்கள் கூட ஆகணும். அதுக்குண்டான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அதை ஒரு காலப்போக்கில் அவர் புரிஞ்சுக்குவார். அவர்
இப்போ ரசிகர்கள் எல்லாமே ஓட்டு போடுவாங்க, அது ஓட்டா மாறுமாங்கிறது ஒரு இருவேறு கருத்துக்கள் இருக்குது. அது ஓட்டு
அதாவது நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், அவருக்கு இருக்கிற அந்த ஒரு ரசிகர் பட்டாளம் ஒரு அவருக்குண்டான அது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய கொள்கை சித்தாந்தங்களாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடாக இருக்கட்டும், அதை வச்சு தான் அவர் அடுத்து மேலே வரப்போகிறார். ஆனால் அது அவர் கையில் தான் இருக்குது. இந்த ஒரு கூடுற கூட்டத்தை வச்சு நீங்கள் ஆட்சி அந்த நாற்காலி பிடிச்சிட முடியுங்கிறது கிடையாது. நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே பொறுத்தவரை உங்களுக்கே தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல வருஷமாக இருந்து அதில் ஒரு நிர்வாகியாக இருந்து அதுக்கப்புறம் வெளியே வந்து அவர் அந்த ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் என்ன, இவர் எல்லாருமே ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஆயிட முடியாது. பட் ஏன்னா இவருக்கு வந்து யாருக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பு, ஒரு நீங்கள் அரசியலுக்கு வராருன்னா இன்றைக்கி எந்த இடத்துக்கு போனாலும் லட்சக்கணக்கில் கூடுறாங்க, அது ஒரு பெரிய ஒரு உந்து சக்தி. ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு அவருடைய கொள்கைகள் செயல்பாடுகள் வச்சு ஒரு இடத்துக்கு, ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவர் கையில் தான் இருக்குது.
இல்லை, இப்போ நீங்க அண்ணாவை பிறந்தநாள் கொண்டாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் அண்ணாவை அவர் முன்னிறுத்துறாரு. அப்படின்றப்போ அண்ணா கொள்கைக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா?
இல்லை, அவர் பேரறிஞர் அண்ணாவை குறிப்பிடுறாரு, தந்தை பெரியாரை குறிப்பிட்டிருக்கிறாரு, அதே மாதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை குறிப்பிட்டிருக்கிறார், காமராஜர் ஐயாவை குறிப்பிட்டிருக்கிறார். எல்லா அந்த தமிழ்நாட்டு மண்ணுக்காக, தமிழ் மண்ணுக்காக உழைத்த அத்தனை அந்த மூத்த தலைவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் அந்த தலைவர்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய கொள்கை சித்தாந்தங்கள் படி அவர் அவர் கட்சியை நடத்தணுங்கிறது. அதை சொன்னால் அது டக்குன்னு ஒன்று அவர் இதாயிரும் உடனே பண்ணிட முடியாது. இப்போ தான் வந்திருக்கிறாரு. அதுக்கு வந்து ஒரு அதுக்கு கால அவகாசம் கண்டிப்பாக அது நம்மளும் கொடுக்கணும். அவரும் அந்த இந்த அவர் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு ஒரு இதுக்குள்ளே அவர் அந்த இதுக்குண்டு அந்த கட்டமைப்பு உருவாக்கணும். கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும், அவருடைய செயல்பாடுகள்லேயே அதுக்குண்டான அந்த இதை அவர் கொடுக்கணும். அதெல்லாம் அவர் கையில் தான் இருக்குது.
ரெண்டு அமைச்சர்களும் ஒன்றும் செய்யலைன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து அவர் சொல்றாரு. அப்படின்றப்போ இங்க செஞ்சிருக்காங்களா செய்யலையா? இது மாநிலத்தினுடைய
அது நான் கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் அவர் ரெண்டு விஷயங்கள், ஒன்று வந்து ஒன்றிய அரசு தாக்கி அவர் பேசியிருக்கிறார். அதில் பல அதாவது வந்து டீலிமிட்டேஷன் பற்றி, இந்த டீலிமிட்டேஷனால் நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து தமிழகம் பாதிக்கும், குறிப்பாக தென் மாநிலங்கள் பாதிக்குங்கிற அந்த கருத்து நாங்கள் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். நான் பார்லிமெண்ட்லேயே நானும் பேசியிருக்கிறேன். நான் அது வந்து அந்த அது அது நல்ல விஷயங்கள். ஆனால் மாநில அரசை பற்றி சொல்லும்போது குறைகள் இல்லாமல் கிடையாது, சில குறைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் ஒட்டு மொத்தத்தில் அவர் வந்து எல்லாமே தப்புங்கிற சொல்கிறது அது நம்ம ஏற்க முடியாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.